ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா கோலா உருண்டை பண்ண போகிறோங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கோங்க. மீல் மேக்கர் நான் 3 பேக்கெட் வாங்கி வச்சுட்டேங்க. அதை நார்மல் வாட்டரில் ஊற வச்சுட்டேங்க. ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசில் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் பொட்டுக்கடலை ஒரு 3 கைப்பிடி அளவு போட்டு அதை நல்லா பவுடர் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு 3 வெங்காயம் நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கரை நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு அதையும் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து எப்படி இருக்கணும்னா அது நல்லா பஞ்சு போல் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு உருளைக்கிழங்க தோல் உரித்து அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னா கரம் மசாலா, அதுக்கப்புறம் வெறும் மிளகாய் தூள் இதுவும் தேவைங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அரைச்ச அந்த மீல் மேக்கர், பொட்டுக்கடலை, ஆனியன், வெறும் மிளகாய் தூள், கரம் மசாலா இது எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சால்ட்டு நான் சொல்ல மறந்துட்டேன், சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே அதை நல்லா டைட்டாக உருண்டை பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வேகுங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அதை சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். பாய் பாய்.